Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி இன்று மாலை அறிவிக்கப்படலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் Kamal Hassan உடைய Makkal Needhi Maiam கட்சியும் போட்டியிடுகிறது. இதுவரை Makkal Needhi Maiam கட்சி வேறு எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்காமல் இருக்கிறது. மேலும் Kamal Hassan உம் தனித்து போட்டியிட நாங்கள் ரெடி என்று கூறி வருகிறார். இந்த நிலையில் தேர்தலை ஒட்டி Makkal Needhi Maiam சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. மேலும் வேட்பாளர்கள் நேர்காணலும் தற்போது Makkal Needhi Maiam சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் Makkal Needhi Maiam கட்சிக்கு டார்ச் லைட் சின்னத்தை தற்போது தேர்தல் ஆணையம் வழங்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. கருப்பு வெள்ளை நிறத்தில் இருக்கும் டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்போது தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அதன் மூலமாக Makkal Needhi Maiam கட்சி தற்போது அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருப்பதால் நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் விரும்பும் சின்னத்தில் போட்டியிட முடியாது என்றும் விரும்பிய சின்னம் குறித்த கோரிக்கையை அவர்கள் வைக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன் மூலமாக தற்போது Makkal Needhi Maiam கட்சிக்கு தேர்தல் ஆணையம் பொது சின்னத்திலிருந்து டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த தேர்தலில் தற்போது Makkal Needhi Maiam கட்சி டார்ச் லைட் சின்னத்தில் தான் போட்டியிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலில் சமத்துவ மக்கள் கட்சி மற்றும் Kamal Hassan உடைய Makkal Needhi Maiam கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சமத்துவ மக்கள் கட்சியுடைய துணைச் செயலாளரான சுந்தர் கூறியிருப்பதாவது, சமத்துவ மக்கள் கட்சியுடைய பலத்தை தெரிந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 21 சட்டமன்ற இடைத்தேர்தல்களிலும் தனித்து போட்டி என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் வேட்பாளர்கள் குறித்த அறிவிப்பை வெளியிடுவோம் என்றும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட புதிய வேட்பாளர்கள் சமத்துவ மக்கள் கட்சியை விரும்புகின்றனர். இந்த தேர்தலில் கடும் போட்டி இருக்கும். Kamal Hassan உடைய Makkal Needhi Maiam கட்சியுடன் சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி வைத்து பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, நீண்ட நாட்களாக இழுபறியில் நீடித்து வந்த தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இன்று இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. கடந்த 3 வாரங்களாக இழுபறியில் நீடித்து வந்த தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு உடன்பாடு ஏற்படவில்லை. இந்த நிலையில் இன்று தேமுதிக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பின் அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேமுதிகவுக்கு மொத்தம் 4 தொகுதிகள் வழங்க அதிமுக முடிவு செய்திருப்பதாகவும் இது குறித்த தகவல் விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் சென்னையில் இருக்கும் 3 நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக, பாஜக மற்றும் தேமுதிக என்று 3 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. தென் சென்னை பகுதியில் பாஜக போட்டியிடும் என்றும், மத்திய சென்னை பகுதியில் அதிமுக போட்டியிடக்கூடும் என்றும், வடசென்னை பகுதியில் தேமுதிக போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல திருச்சியிலும் தேமுதிக போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. திருச்சியில் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளும் பெரிய அளவில் பலமாக இல்லை என்பதால் திருச்சியிலும் தேமுதிக போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. அதேபோல கள்ளக்குறிச்சி, விருதுநகர் ஆகிய தொகுதிகளிலும் தேமுதிக போட்டியிடும் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்கனவே தொகுதிகள் பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றன. தற்போது வேட்பாளர்களுக்கான நேர்காணல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணி கையெழுத்தாகும் போதே திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று திமுக தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு விடுதலை சிறுத்தைகள் மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகள் ஆலோசனை நடத்தின. இதன் பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக மோதிரம் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்கப்பட்ட மோதிரம் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கவில்லை என்றும், அதே சமயம் Tamilnadu இளைஞர் கட்சிக்கு மோதிரம் சின்னம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தற்போது மோதிரம் சின்னம் கிடைக்காததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவுடைய நம்பர் 1 பணக்காரர் மற்றும் ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய உரிமையாளரான முகேஷ் அம்பானியுடைய மூத்த மகன் ஆகாஷ் அம்பானிக்கும் ஸ்லோகா மேத்தா என்பவருக்கும் நேற்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தை முன்னிட்டு மும்பையில் உள்ள ஆண்டிலா இல்லத்தில் மிகவும் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திருமணத்தை ஒட்டி ஆண்டிலியா இல்லம் முழுவதும் பிரத்யேகமான வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த திருமணத்திற்காக முன்னாள் கூகுள் நிறுவனத்துடைய முதன்மை நிர்வாக இயக்குநர் சுந்தர் பிச்சை மற்றும் அஞ்சலி பிச்சை ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அதேபோல இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர், அவருடைய மனைவி அஞ்சலி ஆகியோர் உட்பட பலரும் வருகை தந்திருந்தனர். இவர்களுடன் சாம்சங் துணைத் தலைவர் லீ மற்றும் பல்வேறு நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களும் சினிமா பிரபலங்கள் மற்றும் ஹாலிவுட், பாலிவுட் மற்றும் கோலிவுட் என்று அனைத்து சினிமா பிரபலங்களும் கலந்து கொண்டனர். இந்தியாவை வியந்து பார்க்கும் அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக இந்த திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இதற்கான புகைப்படங்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. சரி, இப்போ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் Kamal Hassan உடைய Makkal Needhi Maiam கட்சிக்கு வந்து டார்ச் லைட் சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.